ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் 20,500 கோடி ரூபாயை இன்று விவசாயிகளுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்ற நடவடிக்கைகளை எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு முடக்குவதாக மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்களுக்கான ஊக்கத்தொகையை தேர்தல் ஆணையம் உயர்த்தியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. 17 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யஷிதா வெள்ளிப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பஹல்காம் தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதி ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் 20வது தவணைத் தொகையை விடுவித்து அவர் பேசினார்.
आज हम काशी से देश भर के
இன்று நாம் காசியிலிருந்து நாட்டின் லட்சக்கணக்கான விவசாயிகளோடு இணைந்திருக்கின்றோம். மாரிக்கால மாதம் இப்போது காசி போன்ற பவித்திரமான தலத்திலே, அதுவும் இந்த தருணத்தில் நாட்டின் விவசாயிகளோடு இணைவது என்றால் இதைவிட பெரிய சௌபாக்கியம் வேறு என்னவாக இருக்க முடியும்?
இன்றைய தினம் 20,500 கோடி ரூபாயை 9 கோடியே 70 லட்சம் விவசாயிகளுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். விவசாயிகளின் நலனுக்கு மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாகவும் பிரதமர் கூறினார். இதற்கிடையே 20வது தவணைத் தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழகத்தின் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் தெரிவித்தார்.
என் பேர் பழனியம்மா. நான் வந்து தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் எட்டியாம்பட்டி கிராமத்தில் ஒரு சிறு விவசாயி நான். எங்களுக்கு வந்து இன்றைக்கி பாப்பாரப்பட்டி கேவிகேல வந்து பிஎம் கிசான் திட்டத்தை பற்றி 20வது தவணை வெளிவிடுறதா வந்து எங்களுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணின்னு இருந்தாங்க. அதுக்கு நாங்கள் வந்துன்னு இருந்தோம். அப்போது எங்களுக்கு வந்து 11:30 மணிக்கு எங்களுக்கு 2000 ரூபாய் மெசேஜ் வந்ததா எங்களுக்கு அறிவிச்சு மெசேஜ் வந்துருச்சு என் ஃபோனுக்கு. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து அவர் கொடுக்குற 3 தவணையும் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. மோடி ஐயாவுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி.
நாடாளுமன்ற நடவடிக்கைகளை எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு முடக்குவதாக மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் குற்றம் சாட்டியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், முக்கிய மசோதாக்கள் மீதான விவாதத்தில் பங்கேற்காமல் எதிர்க்கட்சிகள் இதுபோன்ற செயலில் ஈடுபடுவதாக கூறினார். எதிர்க்கட்சிகளின் இந்த செயல்பாடு ஏற்புடையது அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக குற்றம் சாட்டியுள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, தேர்தல் ஆணையம் பலமுறை வாய்ப்பளித்தும் தம்முடைய குறைகளை தெரிவிக்காதது ஏன் என்றும் வினவினார்.
தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். புனேயில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் காரணமாக இது சாத்தியமானது என்று கூறினார். இதன் காரணமாக இளையோருக்கு ஏராளமான வாய்ப்புகள் கிடைப்பதாகவும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். மாலேகாவ் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்று மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக தவறான பிரச்சாரத்தில் காங்கிரஸ் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டினார். நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் உண்மை வெளிவந்துள்ளதாகவும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறினார். ஏழை மக்களுக்கு வீட்டு வசதி கிடைப்பதை தில்லி அரசு உறுதி செய்யும் என்று முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், ஏழை மக்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட குடியிருப்புகள் சேதமடைந்துள்ளதாக கூறினார். அவற்றை சீரமைப்பதற்கு முந்தைய அரசு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என்றும் அவர் கூறினார். ஏழை மக்கள் அனைவருக்கும் வீட்டு வசதி கிடைக்க வேண்டும் என்பது பிரதமரின் நோக்கமாகும் என்றும் அதனை தமது அரசு நிறைவேற்றும் என்றும் அவர் கூறினார். இதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தில்லி அரசு மேற்கொள்ளும் என்றும் திருமதி ரேகா குப்தா தெரிவித்தார். பள்ளி வளாகங்களில் அரசியல் கட்சிகளின் சின்னங்களை வரைய ஆந்திர அரசு தடை விதித்துள்ளது. பள்ளிக் கல்வித்துறையின் இயக்குநர் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், அரசியல் கட்சிகளின் கொடிகள், சுவரொட்டிகள் போன்றவற்றை பள்ளி வளாகங்களில் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சாதி அடிப்படையில் தெருக்களுக்கு பெயர் சூட்டுவதை தடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு தேசிய மனித உரிமை ஆணையம் மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக ஊரக வளர்ச்சித்துறையின் முதன்மை செயலர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. சாதி அடிப்படையில் தெருக்களுக்கு பெயர் சூட்டுவது தற்போதும் நீடிப்பதாக பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் தேசிய மனித உரிமை ஆணையம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான ஊக்கத்தொகையை தேர்தல் ஆணையம் உயர்த்தியுள்ளது. இதன்படி வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான ஊக்கத்தொகை தற்போதுள்ள 6,000 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. வாக்காளர் திருத்தப் பட்டியலில் ஈடுபடும் அலுவலர்களுக்கான ஊக்கத்தொகை 1,000 ரூபாயிலிருந்து 2,000 ரூபாயாகவும், வாக்குச்சாவடி அலுவலர்களை கண்காணிக்கும் அதிகாரிகளுக்கான ஊக்கத்தொகை 12,000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்களுக்கு உரிய ஊக்கத்தொகை வழங்கப்பட வேண்டும் என்பதை அடிப்படையாகக் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள பூங்கா பொதுமக்கள் பார்வையிட வரும் 16ஆம் தேதி முதல் திறக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த பூங்காவை பார்வையிடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்புப் பணிகளுக்காக திங்கட்கிழமை மட்டும் பூங்கா திறக்கப்பட மாட்டாது என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அடுத்த மாதம் 14ஆம் தேதி வரை பார்வையிடலாம் என்றும் குடியரசுத் தலைவர் மாளிகையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் தீவிரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். குல்காம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த உளவு தகவலை அடுத்து பாதுகாப்புப் படையினர் அப்பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது இருதரப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதில் சுட்டுக் கொல்லப்பட்ட தீவிரவாதியின் உடலை கைப்பற்றி விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். ஜார்க்கண்டில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். 3 பேரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. சாஹிப்கஞ்ச் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஆற்றில் 32 பேர் சென்று கொண்டிருந்த படகு விபத்துக்குள்ளானதில் 28 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடன் பாதுகாப்பு தளவாட வர்த்தகத்தில் ஈடுபட ஸ்லோவேனியா தடை விதித்துள்ளது. இதற்கான அறிவிப்பினை அந்நாட்டு பிரதமர் திரு ரோபர்ட் கோலப் வெளியிட்டார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அசாம், மேகாலயா, மேற்கு வங்கம், சிக்கிம் மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளில் இன்று அதி கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் அருணாச்சல பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளில் அதி கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர், ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கேரளா, நாகாலாந்து, மணிப்பூர், திரிபுரா, தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறையக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. 17 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யஷிதா வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஏதென்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 61 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா 2 தங்கம், 3 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்று ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தையும் கைப்பற்றியது. பிரேசிலில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா, மானவ் தாக்கர் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் 5-11, 11-9, 11-6, 8-11, 11-5 என்ற செட் கணக்கில் சீன தாய்பேயின் ஹாங் யாங் சாங், கியூ குவாங் ஹாங் இணையை வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவில் மனுஷ் ஷா, தியா சித்தாலே இணையும் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 11-7, 11-2, 11-7 என்ற செட் கணக்கில் சிலியின் நிக்கோலாஸ் பர்காஸ், பவுலினா வேகா இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் 20,500 கோடி ரூபாய் இன்று விவசாயிகளுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்ற நடவடிக்கைகளை எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு முடக்குவதாக மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்களுக்கான ஊக்கத்தொகையை தேர்தல் ஆணையம் உயர்த்தியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. 17 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யஷிதா வெள்ளிப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.